வணக்கம் நண்பர்களே, சேனல் Arqam சார்பாக RTS. அன்பும் அறனும் உடைத்தாயினில் வாழ்க்கை பண்பும் பயனும் அது. நாம் எதை பதிவு செய்தாலும் வந்து அறத்தோடு தான் பதிவு செய்கிறோம். நம்மளுடைய பேச்சிலையும் அரண் இருக்கும், எந்த வகையிலும் முரண் இருக்காது. மரியாதைக்குரிய செங்கோட்டையன் அவர்களை பற்றி இப்போ வந்து நம்ம வந்து பேச போகிறோம். அவர் வந்து பார்த்திங்கனாக்கா அவருடைய தப்புத்தாளங்கள் தலைப்பே அதுதான். அவர் வந்து நல்ல மனிதர். அவர் கிட்டத்தட்ட ஆரம்ப காலத்திலிருந்தே வந்து இந்த இயக்கத்தில் வந்து அவர் இருக்கார். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்து இருக்காது. நல்ல அவருடைய செயல்பாடு. கடந்த எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்து நல்ல சிறப்பான வகையில் வந்து அந்த பள்ளி கல்வித்துறையை வந்து செயல்படுத்தினாருன்னு பத்திரிகைகள்லாம் வந்து பாராட்டு, சத்தமே இல்லாமல் செயலாற்றும் செங்கோட்டையனெல்லாம் வந்து எல்லா பத்திரிகையும் எழுதுனாங்க. அவர் கொண்டு வந்தது தான் வந்து இந்த ஆரம்ப பள்ளியில் வந்து இந்த இது கொண்டு வந்தது, ஆங்கில கல்வி இது இந்த மாதிரி இதெல்லாம் கொண்டு வந்தார். நல்ல நல்ல திறமையாக இருந்தார். தலைவர் காலத்துலலாம் கூட அவர் வந்து அமைச்சராக இருந்திருக்காரு, போக்குவரத்து துறை அமைச்சராக அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஆனால் அவருக்கு வந்து ஏன் இப்படி வந்து இந்த இப்போ இந்த நேரத்தில் வந்து குறிப்பாக வந்து இன்னும் வந்து 8 9 8 7 மாதம் 8 மாதம் தேர்தல் இருக்குதுன்னு சொல்லிட்டு பிரச்சாரத்துக்கு வந்து பொதுச் செயலாளர் கிளம்பிட்டார். ஆனால் அவர் ஏன் வந்து இந்த நேரத்தில் வந்து இப்படியான ஒரு நான் வந்து 5ஆம் தேதிக்கு அறிவிக்கிறேன், 6ஆம் தேதிக்கு அறிவிக்கிறேன்னு சொல்லிட்டு எதற்காக வந்து இப்படி வந்து ஒரு பொடி வச்சு பேசி ஒரு ஒரு மாதிரி ஒரு இது இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு கலக குரல் மாதிரி தெரியுது. இந்த இயக்கம் வந்து இதாகக்கூடாது, முன்னெடுத்து செல்லக்கூடிய எடப்பாடியாரை வந்து பலவீனப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றத்தை வந்து அவர் வந்து உண்டு பண்ணுற மாதிரி தெரியுது. ஏன்னா காலங்காலமாக என்றைக்கு வந்து இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து புரட்சித் தலைவரால் வந்து உருவாக்கப்பட்டதோ அன்றையிலிருந்து இந்த இயக்கத்தை வந்து பலவீனப்படுத்த வேண்டும் என்ற முயற்சி வந்து கருணாநிதி காலத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. தலைவரை வந்து பலவீனப்படுத்தணும் அப்படின்ற ஒரு ஒரு அஜெண்டாவை வந்து அவரே வந்து ஆரம்பத்திலேயே வந்து பார்த்திங்கனாக்கா எம்ஜிஆர் மன்றத்தையே வந்து கலைச்சிட்டு மூக்காமுத்து பேரில் வந்து மன்றத்தை ஆரம்பிக்க வச்சார். இந்த மாதிரிலாம் இருக்குது. ஏன்னா அதையெல்லாம் கடந்து வந்து தலைவர் வந்து எல்லாத்தையும் இது பண்ணி அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்தும் கூட வந்து எதையுமே இது பண்ண அவர் தன்னை நம்பினார். அதே நோக்கத்தில் தான் இன்றைக்கி வந்து அதே கோட்பாடுகளோட இன்றைக்கி வந்து எடப்பாடியார் வந்து கிளம்பி இருக்கிறார். கிட்டத்தட்ட வந்து 130க்கும் அதிகமான தொகுதிகளை வந்து அவர் கடந்து வந்துட்டார். செல்லும் இடங்களெல்லாம் மக்கள் வெள்ளம், மக்கள் வெள்ளத்தில் தான் அவர் வந்து இப்போ இது வந்து வியப்பான ஒரு விஷயம், அது வியப்புக்குரிய ஒரு விஷயம். நானே வந்து அதாவது ஒரு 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 கூட்டம் அப்படின்ற வந்து அவர் ஒன்றும் பெரிய ஒரு நடிகர் கிடையாது. ஒரு சிறந்த ஒரு நல்ல ஒரு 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 மணி நேரம் 2 மணி நேரம் வந்து நல்லா பேசுவார். அப்படி இப்படி வானலாக பேசி ஏமாற்றுவார். அந்த மாதிரி ஒரு எளிய மனிதர், ஒரு சாமானியன், ஒரு சாமானியனுடைய அந்த பேச்சு அதை வந்து கேட்குது. அவருடைய வார்த்தையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதுவும் வந்து எனது தனது எனது ஆட்சின்ற ஒரு வார்த்தையை வந்து அவர் வந்து உபயோகிக்கவே இல்லை. அவர் பார்த்தீங்கன்னாக்கா அவர் சொல்கிறதே வந்து அண்ணா திமுக அண்ணா திமுக. அவர் ஒரு ஒரு இடத்துல நிற்கும்போது அந்த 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 ஒரு வார்த்தையை வந்து அவர் வந்து சொல்லும்போதே நிச்சயமாக வந்து தூங்கி அதை பார்க்குறனாக்கா தூங்கிக்கிட்டு இருக்கிற தொண்டை கூட எழுந்து உக்காந்துருவான். அவர் சொல்லக்கூடிய ஒரு ஒரு அவருடைய ரத்த நாளங்கள் எல்லாமே அண்ணா திமுக அண்ணா திமுகன்னு சொல்லும் பொழுது எப்படி வந்து அது ஒரு அடிமட்ட, அதுதான் ஒரு அடிமட்ட தொண்டனை வந்து ஒரு தலைவனாகும்போது தான் அந்த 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 இது வந்து தெரியுது. ஏன்னா அவர் சொல்லும்போது எம்ஜிஆர் இருக்கும்போது எப்படி அவர் வந்து பேசுவார், அதிமுக அரசு அமைக்கும், அதிமுக ஆட்சி, எனது எனது தனதுன்ற ஒரு வார்த்தையை வந்து தலைவர் வந்து எந்த காலத்திலையும் யூஸ் பண்ணது கிடையாது. அதிமுக அரசு அந்த அந்த வார்த்தை அம்மையார் இருக்கும்போது கூட வந்து எனது தலைமையிலான எனது தலைமையிலான வார்த்தையை வந்து உபயோகப்படுத்தியிருக்காங்க. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா அதிமுக அரசு அண்ணா எந்த இடத்துலையும் வந்து எனது அரசு எனது அரசுன்னு சொல்லலை. நிச்சயமாக வந்து இப்போ பார்க்க போனால் அப்போது இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் கூடுற இடத்துல வந்து இதை வந்து எப்படியாவது வந்து இயக்கத்தை வந்து பலவீனப்படுத்தணுன்ற ஒரே காரணத்துக்காக இவரும் வந்து சேர்ந்துட்டு வந்து இப்போ வந்துட்டு ஏதோ ஒரு தில்லாலங்கடி வேலை வந்து பண்ணுற மாதிரி தெரியுது. பார்வைக்கு அப்படி தானே தெரியுது. நல்ல தொண்டை வந்து என்ன செய்வான், அடிமட்ட தொண்டை. இவரை வந்து செங்கோட்டையனை வந்து அடையாளப்படுத்தினதை வந்து அதிமுக. என்ன செங்கோட்டையனை எப்படி தெரியும், செங்கோட்டையன் தெரியுமா? நானும் வந்து பல முறை வந்து நான் வந்து இப்போ குறிப்பாக ஈரோட்டு பகுதியில் வந்து குறிப்பாக இருக்கிறதுனால வந்து இவரை வந்து சந்திக்கணுன்ற ஒரு இதை வந்து நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். நேரடியாக போய் ஒரு நாள் இவரை வந்து கண்டிப்பாக சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்படி வந்து இவர் இந்த மாதிரியான இந்த பேட்டிகள் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து நிச்சயமாக வந்து அடிமட்ட தொண்டனை வந்து வருத்தமடைய செஞ்சு இவர் நினச்சிக்கலாம் நமக்கு வந்து பின்னாடி எதுக்குன்னு இன்றைக்கி வந்து கூட்டத்துக்கு வரவன் வந்து எதுக்கு வரேன்னு தெரியாமல் தான் வந்து அங்கே கூட்டமே கூடும். இங்கே அங்கே தான் இருக்குதுங்க. இங்கே வந்து எடப்பாடியாருக்கு வர கூட்டம் அப்படி இல்லை, அவர் தேர்தல் பிரச்சார கூட்டம். அவர் வந்து கேட்குறாரு மக்களிடத்தில், எம்ஜிஆர் எப்படி 80ல் வந்து தனது ஆட்சியை வந்து கலைக்கப்பட்ட போது நான் என்ன தவறு செய்தேன்னு கேட்டார், அதே மாதிரி கேட்குறாரு. நாங்கள் எங்கள் ஆட்சியில் வந்து இவ்வளோ செஞ்சுருக்கிறோமே, இந்த மாதிரி இவ்வளோ இவ்வளோ திட்டங்கள் செயல்படுத்தியிருக்கிறோமே, அந்த திட்டங்கள் எல்லாம் வந்து இவன் தூக்கி எறிஞ்சிட்டு இப்போ இவனுங்க வேறு ஏதாவது பண்ணிகிட்டு இருக்காங்களே, அழகாக தெளிவாக கேட்குறாரு. அதுக்காக தானே அங்கே மக்கள் கூடுறாங்க.
அதனால் வந்து இப்படிப்பட்ட பேட்டிகளை வந்து மரியாதைக்குரிய செங்கோட்டையன் அவர்கள் வந்து தவிர்க்க வேண்டும். எம்ஜிஆரினுடைய உண்மையான தொண்டர் அவர் அப்படின்னு சொன்னால் அந்த அதிமுக என்னுடைய அரசு வந்து அமைவதற்கு அவர் வந்து உழைக்கிறாரோ இல்லையா, ஒரு ஓரமாக உக்காந்துட்டு தான் போதும். அப்படியே இல்லைன்னா கூட அவருக்கு வந்து இந்த இயக்கம் பிடிக்கலை, நான் வேறு இயக்கத்துக்கு நான் போகிறேன்னாக்கா அவர் தாராளமாக வந்து எங்கே வேணாலும் போகட்டும். அதை பற்றி வந்து எந்த தொண்டனும் கவலைப்பட மாட்டான், எந்த தொண்டனும் அவர் பின்னாடி போயிட மாட்டாங்க. எத்தனை பேர் போயிருக்காங்க, எத்தனை பேர் அடையாளமாக இருந்துட்டு இருக்காங்க, எத்தனை பேர் என்னதான் வந்து இந்த இயக்கத்தில் இருக்கும்போது இருக்கக்கூடிய ஒரு மரியாதை வந்து எந்த இயக்கத்துக்கு போனாலும் வந்து அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இதுதான் உண்மையான ஒரு இது. வேணா வந்து பதவி ஆசை காட்டி அவர் வந்து எதனா வந்து அவருக்கு அப்படி ஒரு சூழலை வந்து எவனா வந்து ஏற்படுத்தி கொடுத்து அதுக்காக வந்து நாம் வந்து இதை வந்து களமாடலாம் வந்து அது வந்து ஒரு தவறான இதுவாகி போயிடும். அதனால் வந்துட்டு இப்படிப்பட்ட இது வந்து அவர் வந்து இதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று ஒரு சாதாரண சாமானியனாகவும் சக தொண்டனாகவும் செங்கோட்டையன் அவர்களை வந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. RTS.